அதாவது வந்து பணம் இருந்தாக்கா நிம்மதி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பணம் இருந்தா நிம்மதி இருக்குங்கிறது ஒண்ணு. பணம் இல்லைன்னா சாகும்போது கூட நிம்மதி இருக்காது. அதுதான் வந்து உண்மை. அதனால பணம் வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல. அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி வந்து ஆஹ் பணங்கிறதுனா பணம் மட்டும் கிடையாது, ப்ராஸ்பரிட்டி. ப்ராஸ்பரிட்டிங்கிறது வந்து உங்களுக்கு பணமா இருக்கும், உங்களுடைய ப்ராப்பர்ட்டியா இருக்கும், வீட்டுல வந்து சாப்பாட்டுக்கு நல்ல செல்வ செழிப்போட இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படின்னா என்னது? பணம் மட்டும் கிடையாது. பணம் இருந்து வியாதி இருந்தா நல்லா இருக்குமா? கிடையாது. செல்வ செழிப்போட இருக்கிறதுங்கிறது வந்து பணம், நல்ல ஹெல்த்து, அதோட இல்லாம நம்ம நம்ம வீட்டுல வந்து நல்லா சாப்பாடு, வறுமையே இல்லாம நல்ல சாப்பாடு, அதோட இல்லாம ந நிறைய வந்து உங்களுக்கு ஆஹ் மன நிம்மதி, இது எல்லாமே இருக்கிறது தான் வந்து ப்ராஸ்பரிட்டிங்கிறது. இதை வந்து நம்ம எப்படி அடையிறது? இதுக்கு ஒரு சின்ன போ தாந்திரிகம் இருக்கு, அதை நான் இந்த வீடியோல சொல்றேன் பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய யூடியூப் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நான் வந்து ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள யூடியூப் மூலமா வந்து உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோவை வந்து ஒரு வீடியோவை கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில வந்து உங்க முன்னேற்றத்தை தடை பண்ணி இருந்த விஷயங்களை வந்து நீக்கி உங்களை நல்ல விதத்துல வந்து கைட் பண்ணி கூட்டின்னு போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஹெல்ப் பண்ணும். அதுவும் வந்து உங்களுக்கு சரிப்படலைன்னா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு அதை பூஜைக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். அதை வச்சு உங்க பிரச்சனையை தீர்த்துடலாம். ஒரு சின்ன பொருளை வந்து ஒரு இடத்துல வந்து நீங்க யார் கண்ணுக்கும் தெரியாம வைக்கிறதுனால வீட்டுல வந்து அவ்வளவு வந்து செல்வ செழிப்பு வரும். இதை வந்து நான் இங்க உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த வீட்டுல. இது வந்து நீங்க நினைச்சுக்கலாம், இது வந்து குபேரனா, இது லக்ஷ்மியா, இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய விஷயங்களை யோசிப்போம். ப காசா பணமா, எதை வந்து ஒளிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய யோசிப்போம். ஒரு சின்ன பொருள் தான், சும்மா ஒரு விரல் சைஸு தான் அந்த இது இருக்கும். அந்த போட்டோவோ இல்லை அதோ அந்த க சிலையோ, சின்ன சிலையோ நீங்க வந்து நான் சொல்ற இடத்துல ஒளிச்சு வைங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கும். அதாவது ஹெல்த், நல்ல ஹெல்த்து, பணம், மென்டல் பீஸு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சின்னதான ஒரு ஃபோட்டோ, ஒரு சிலை, இதை தான் நம்ம ஒளிச்சு வைக்க போகிறோம். இது வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேருக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு இதை ஒளிச்சு அந்த இடத்துல வச்சு பாருங்க. அதாவது கண்ணுக்கு தெரியாமல் அந்த இடத்துல யாருக்கும் தெரியாமல் வைங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதாவது நெல் வாங்கிக்கோங்க. ஒன்று வந்து நெல்லாக இருக்கலாம், நெல் ஒரு கிலோவோ இல்லைனாக்கா அரை கிலோவோ வாங்கிக்கோங்க. இல்லை அரிசியாவோ இருக்கலாம்.
அன்னபூரணி தேவி சிலை, அன்னபூரணி தேவி இல்லைனாக்கா ஃபோட்டோ ரெட்டு கலர் சாரீ கட்டிட்டு இருக்கணும். இதை வந்து ஃபோட்டோவை சின்னதாக நீங்கள் வந்து லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க, கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி அந்த அந்த இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்கள் வீட்டில் அரிசி வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி வைக்கிற இதுக்குள்ளே வந்து புதைச்சி வச்சிருங்க. இது யாருக்குமே தெரிய வேண்டாம். ஒருவேளை உங்ககிட்ட சிலை இருந்ததுனாக்கா சிலையோடு சேர்த்து ஒரு ரெட்டு கிளாத் வச்சு நீங்கள் அந்த இதுக்குள்ளே வச்சிருங்க. எப்பவுமே அரிசிலையோ நெல்லுலையோ கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயினையும் போட்டு வைங்க. இது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, அது பாட்டுக்கு அது இருக்கட்டும். நீங்கள் திருப்பி நெக்ஸ்ட் அரிசி வாங்கும்போது இது எல்லாமே அதில் போயிடணும். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய, நீங்கள் வச்சு பாருங்களேன், வச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, ஒரு அபரிதமான ஒரு பண வரவை வந்து கொடுக்கும். பணம் வந்து எல்லா டைரக்ஷன்லேருந்தும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். முக்கியமான ஒன்று, நீங்கள் உழைக்கணும், அது முக்கியமானது. பணம் அத்தனை டைரக்ஷன்லேருந்தும் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு வந்து உங்க வீட்டில் வந்து ஏழு தலைமுறைக்கும் வந்து பணப்பஞ்சமோ அரிசி பஞ்சமோ சாப்பாட்டுக்கு பஞ்சமோ இல்லை வந்து உடல்நிலை சரியில்லாம போறது, அதுக்காக காசு செலவழிகிறதோ எதுவுமே இருக்காது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். வீட்டில் உங்க வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே இருக்கும். ஒரு சில பேர் வீட்டுக்குள்ள போனாலே நமக்கு நிம்மதியா இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் சீக்ரெட். இந்த சீக்ரெட் தாந்திரிகத்தை நீங்க பண்ணி பாருங்க. அன்னபூர்ணி தேவி சிலை, அதோட ஒரு ரெட்டு கிளாத்து, கொஞ்சம் காசு வச்சு நீங்க அரிசி, உங்க வீட்டுல அரிசி யூஸ் பண்றீங்களா, அது உள்ள புதைச்சி வச்சிருங்க கண்ணுக்கு தெரியாம. இல்லைன்னா நெல் வாங்கி அதுக்குள்ள புதைச்சி வச்சுட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. ஒருவேளை சிலை இல்லைன்னாக்கா ரெட்டு கலர் சாரீ கட்டிட்டு இருக்கிற அன்னபூர்ணி படம் இதை வந்து நீங்க வச்சிருங்க. இதை இதை வச்சுட்டு நீங்க வந்து அதோட ரிசல்ட்டை பாருங்க. உங்களுக்கு வந்து அபரிதமான ரிசல்ட் வரும். இதுக்கு வந்து பணம் அப்படியே பிச்சுட்டு வரும் உங்களுக்கு. நீங்க என்னெல்லாம் உழைக்கிற உழைப்புக்கு இதை வந்து நீங்க ஒரு வேளை வந்து மளிகை கடையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வைங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். வேற எந்த ஷாப்பா இருந்தாலும் கூட நீங்க வந்து அங்க கொஞ்சம் நெல்லோ அரிசியோ வச்சு யாருக்கும் தெரியாம வச்சு வைங்க. கல்லாப்பெட்டியில கூட நீங்க வந்து கொஞ்சம் நெல் வச்சு அதுக்குள்ள ஒளிச்சு வச்சு கூட வச்சிடலாம். இதெல்லாம் வந்து இந்த ரொம்ப சீக்கிரட்டான நிறைய நல்ல விஷயங்கள். இந்த நல்ல விஷயங்களை செய்ய செய்ய உங்க வீட்டுல வந்து பணப்பஞ்சங்கிறதே இருக்கவே இருக்காது, ஏழு தலைமுறைக்கும் இருக்காது. ஓகேங்களா? என்னுடைய வீடியோ ஒவ்வொன்றுலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுல அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜில் கூட ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் நிறையா நான் டிப்ஸ் போடுவேன், ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே அதில் இருக்கும். உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஒருவேளை உங்களுக்கு HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகருக்கு டயபெட்டிக் பவுடர், முட்டி வலி முழங்கால் வலிக்கு எதுக்காவது வேணும்னாக்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நான் டைரெக்டாக தான் எடுப்பேன். அதனால் நீங்கள் டைரெக்டாக என்கிட்டயே கன்சல்ட் பண்ணலாம். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு சாதாரண டிப்ஸ் ஏதாவது வேணும்னாக்கா என்னுடைய Facebook page, Instagram page, YouTube follow பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.